அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறது ஃபுல்லாகவே லெனின் காட்டன் சாரி. இதோட பிரிண்ட்டு உங்களுக்கு பாடி ஃபுல்லாக பிரிண்ட்டும் இருக்கும். அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் பா பார்டர் கொடுத்துருப்பாங்க. ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும். பார்டர் என்ன கலரோ அதே கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கிடைக்கும். இது வந்து சம்மருக்கு ஏற்ற ஒரு சாரீ, சம்மர் ஸ்பெஷல்னே சொல்லலாம். இது மெயின்டைன் பண்ணுறதும் ஈஸி, அதே மாதிரி வேர் பண்ணிக்கிறதும் ரொம்ப ஈஸி. இது வந்து எல்லா ஏஜ் உள்ள உள்ள உமனும் கட்டிக்கலாம். காலேஜ் போகிறவங்களா இருந்தாலும் சரி, ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி கட்டிக்க முடியும். இதில் உள்ள கலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். நார்மலாகவே நம்ம நினைப்போம் இந்த மாதிரி சாரீலாம் கட்டணுமா அப்படின்ட்டு. அதாவது நார்மலாக தமிழ்நாட்டில் எங்கெங்கே என்னென்ன சாரீ கிடைக்குதுன்னு நமக்கு தெரியும். ஆனால் நிறைய வெரைட்டி ஆஃப் சாரீ இருக்குது. அது வந்து நம்ம போய் கேட்டால் தான் நமக்கு தெரியும். நம்ம தெரிஞ்சுட்டு போய் கடையில் போய் கேட்டால் தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் தெரியாமல் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச சாரியுமே நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வர்றது எடுத்துகிட்டு வருவீங்க. இந்த மாதிரி புதுசான சாரீகள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு நீங்கள் சாரியை பற்றி தெரிஞ்சுக்கணும். இது லெனின் காட்டன். இந்த கிளாத் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து நம்ம கஞ்சி போட்டு தான் யூஸ் பண்ணணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. கஞ்சி போடாமலே இது கொஞ்சம் நல்லா ஸ்டிஃபாக இருக்கும், கட்டிக்கிறதுக்கு நல்லாவும் இருக்கும். சாஃப்ட் மெட்டீரியல் இது. உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே நம்ம வந்து ஒரு பொருளை ஆர்டர் பண்ணும்போது அது நமக்கு வந்து பார்சல் கிடைக்கும்போது அந்த பார்சலை வந்து ஓப்பன் வீடியோ எடுத்துக்கணும். அப்போ அது எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் நம்ம அவங்களுக்கு சொல்லி அதை மாற்றிக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். நீங்கள் ரீப்ளேஸும் பண்ணிக்கலாம், ரீபேமெண்ட்டும் வாங்கிக்கலாம். இல்லை நான் வந்து வீடியோ எடுக்கலை அப்படின்னா ரீப்ளேஸ் பண்ணி தரமாட்டாங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கலர் டிசைன் நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் கொடுத்தீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். எப்போவுமே நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா அதை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.